Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
நகர்ப்புறத்தில் வசிக்கும் பெண்கள் தான் அதிக அளவில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வருவதாக புற்றுநோய் மருத்துவ நிபுணர் குகன் தெரிவித்துள்ளார். கோவை ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் உலக மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு மாதம் முழுவதும் பெண்களுக்கு இலவச மெமோகிராம் பரிசோதனைகள் வழங்கப்பட உள்ளனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய புற்றுநோய் மருத்துவர் குகன் கூறியதாவது: 2018"ம் ஆண்டு இந்தியாவில் 1,68,000 மார்பக புற்றுநோய் இருந்து வந்த நிலையில் தற்போது 2,22,000 பெண்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டதாகவும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டதில் பெண்கள் இந்தியாவில் முதல் இடத்தை பிடித்துள்ளனர். இந்தியாவில் 3-ம் மற்றும் 4-ம் கட்டத்தில் புற்றுநோய் கண்டறிவதனால் அதனை 50% முதல் 60% வரை குணப்படுத்த முடியும் என்றும் 1-ம் அல்லது 2-ம் கட்டத்தில் கண்டறிந்தால் எளிதாக குணப்படுத்தலாம் என புற்றுநோய் மருத்துவர் தெரிவித்தார்.